பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தவக்கால சிந்தனையாக பொய் பேசாதே என்றதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கு பொய் என்கிற பொழுது உலகம் முழுவதும் இந்த பொய்யினாலே நிரம்பி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஒரு நண்பர் உண்டு. அவர் சொல்லுகிறார், பொய் பேசாமல் எந்த ஒரு பிசினஸையும் பண்ண முடியாது பிரதர் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலும் பாருங்க, பொய்யும் பொய்யுக்கும் பிதாவாகிய இருக்கிற அந்த பிசாசுடைய ஆளுகைக்குள்ளாக இந்த உலகம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த நாளில பார்த்தீங்கன்னு சொன்னா, எப்படி இந்த பொய் எப்படி வந்தது என்று சொல்லி பார்க்கிற பொழுது அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் நான்கு அதுல ஒன்பதிலிருந்து நாம் பன்னெண்டு முடிய இருக்கக்கூடிய வசனங்களை வாசிக்கிற பொழுது, ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, நான் என் சகோதரனுக்கு காவலாளியா என்றான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்த குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கையில் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாயில் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய். மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. மண்ணுலகில் நீ நாடோடியாக திரிவாய் என்றார். பாருங்க, அருமையான தன்னுடைய சகோதரனை அவன் கொன்றுவிட்டு அவன் சொல்லுகிறான். ஆண்டவர் கேட்கிற பொழுது அவன் கேட்கிறான், அவன் சகோதரன் என்கிற எங்கே என்று சொல்லி கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறான். கொலை செய்தது இவன் தான், தெரியாது என்று சொல்லி அப்பட்டமான பொய்யை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியிலேயே இந்த காயினிடத்திலிருந்து அந்த பொய் புறப்படுகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த பொய்யில் இருந்து பாருங்க, அவர் சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் ஒரு மெய்யான ஒரு வழி, ஒரு உயிருள்ள ஒரு உண்மையான வழி என்கிறதை சொல்லுகிறதை அவர் நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே அந்த நாளிலும் கூட இந்த தவ நாட்களிலே நாம் அதிகமாக அந்த மெய் தேவனாகிய அந்த மெய் இறைவனாகிய அந்த உண்மையின் வழியாகிய அந்த இறைவனை நோக்கி பார்த்து அவரது நமக்காக பட்ட அந்த பாடுகளை திரு வசனங்களை நாம் தியானிக்கிற பொழுது பாருங்க, இந்த உலகத்திலே நாம் உண்மையாக இருக்க நமக்கு முடியும் பிரியமானவர்களே. அதற்கு ஆதாரமாக ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்து இவ்வாறாக சொல்லுகிறது, மெய்யாக அவருடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், அவருடைய காயங்களினால் நாம் குணமடைகிறோம் என்று சொல்லி. அதே போல இந்த நாட்களிலே அவருடைய காயங்களையும் அவருடைய பட்ட பாடுகளையும் நாம் தியானிக்கிற பொழுது பாருங்க, உண்மையாகவே ஒரு மெய், ஒரு உண்மையான ஒரு உண்மைக்குள்ளாக நாம் நடக்க நமக்கு என்ன செய்யும், அந்த திருவசனங்கள், அவர் பட்ட பாடுகள் நமக்கு அந்த கல்வாரி காட்சி நாம் தியானிக்கிற பொழுது ஒரு மெய் உணர்வு நமக்குள் வரும். உண்மைகளை நடக்க நமக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும். ஆகவே இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட உண்மை தெய்வத்தை நாம் பார்த்து அந்த உண்மையிலே நம் வழி நடக்க நாம் அவரை பார்த்து ஜெபிக்கலாம்.